விநாயகன் நூற்றி எண்பத்தி மூணு. மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ பாண்டியன், மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்கிறேன். சிதம்பரம் தொகுதி பழைய கொள்ளிடம் ஆற்றங்கரை பகுதியில் முதலைப்பண்ணை அமைப்பது தொடர்பாக கருத்துரு ஏதும் அரசின் பரிசீலனையில் இல்லை. தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை பகுதியில் முதலைகள் பாதுகாப்பு மையம் ஒன்றை அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டு தற்போது முதற்கட்டமாக ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஒப்பளிப்பு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது அமைக்கப்படவுள்ள அணைக்கரை முதலைகள் பாதுகாப்பு மையம் சிதம்பரம் பகுதிக்கு அருகில்தான் உள்ளது. எனவே சிதம்பரம் தொகுதி பழைய கொள்ளிடம் ஆற்றங்கரை பகுதியில் தனியே முதலைப்பண்ணை அமைக்க வேண்டிய அவசியம் எழவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் மூன்று இடங்களில் இந்த முதலைப்பண்ணைகள் உள்ளன. தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல், திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாத்தனூர் அணை, திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி அணை ஆகிய இந்த மூன்று இடங்களில் இருக்கின்றது. அதுவும் குறிப்பாக கோடைக்காலங்களில் கொள்ளிடம் நிலை வாய்க்காலில் நீர் வற்றி தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தண்ணீர் உள்ள கொள்ளிடம் பகுதியான தவர்த்தாம்பட்டு, காட்டுக்கூடலூர் மற்றும் வல்லம்படுகை பகுதிகள் ஆழமான பகுதி என்பதால் முதலைகள் அங்கு சென்று தங்கிவிடுகின்றன. குறிப்பாக இந்த வக்கரமாரி ஏரி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட அணைக்கரை பகுதிகளில் பாதுகாப்புடன் முதலைகள் பிடிக்கப்பட்டு அங்கே விடப்படுகின்றன. ஆகவே இந்த முதலைகளை பொறுத்தவரையில் பதினான்கு முதலைகள் இவ்வாறு மீண்டும் நீர்நிலைகளில் விடப்பட்டுள்ளன. பிடிக்கப்பட்டு அவைகள் சிதம்பரம் பகுதியில் உள்ள அந்த முதலைகள் எல்லாம் இந்த நீர்நிலைகளில் விடப்பட்டுள்ளன. முதலைகள் பாதிக்கப்பட்ட இரண்டு நபர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக தலா ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம், மொத்தம் ரூபாய் ஐம்பதாயிரம் கடந்த இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த பகுதியை பொறுத்த வரையில் முதலைகள் எல்லாம் தஞ்சாவூர் பகுதியிலே இப்பொழுது மீண்டும் ஒரு அந்த முதலைப்பண்ணை ஆரம்பிப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதையும் அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கு பகு பகு அருகிலே தான் சிதம்பரம் இருக்கிற காரணத்தினால் சிதம்பரத்தில் இருப்பவைகளெல்லாம் அங்கே சென்று சேமிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், வனத்துறை பகுதிகளில் சாலைகள் முதலில் இருந்த சாலைகளை பழுதடைந்த சாலைகளை சீர் செய்வதற்காக கிட்டத்தட்ட ஐநூறு ஹெக்டர் நிலத்திற்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். புதிய சாலைகள் அமைப்பதற்கான ஏற்பாடுகளையும் இந்த துறையினுடைய செயலர் மற்றும் இங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், வனத்துறை அதிகாரிகளோடு கலந்து பேசி அவர்களிடம் இந்த மனுக்கள் நீங்கள் கூட உங்கள் எந்தெந்த இடத்துல வேண்டுங்கிற மனுவை கொடுப்பீர்களானால் அவைகளெல்லாம் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் புதிய சாலைகள், பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பகுதியிலே இருக்கிற வனப்பகுதிகளிலே சாலைகள் அந்த கிராமப்புற மக்களுக்கு ஏற்ப அமைக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அவைகளையும் பரிசீலிக்கப்பட்டு நிச்சயமாக அவைகள் ஏற்பாடு செய்ய அரசு தயாராக இருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய சாத்தனூர் அணையிலே ஆயிரத்துக்கு மேற்பட்ட முதலை பண்ணை இருக்கிறது. ஆனால் அதிலே வயதான மு- முதலைகள் எல்லாம் இன்றைக்கு அதிக அளவில் இருக்கின்றன. அந்த சாத்தனூர் அணையின் கரைகளிலே பல முதலைகள் வருகின்ற நிலை இருக்கிறது. ஆகவே அந்த முட்டைகளெல்லாம் எடுத்து குஞ்சு பொரிக்கின்ற அந்த நிகழ்ச்சி இவையெல்லாம் இப்போது செய்யாமல் இருக்கின்ற காரணத்தால் அந்த முதலைகள் கொ- வேறு இடமும் இல்லாமல் ஆயிரம் முதலைகளுக்கு மேல் இருக்கின்றதால் இட நெருக்கடியிலே இருக்கின்ற காரணத்தால் அதற்காக அந்த முதலை பண்ணையை அமைப்பதற்கு அரசு ஆவணம் செய்யுமா? நான் அண்மையிலே ஒரு பத்திரிகை செய்தியிலே பார்த்தேன். வனவிலங்குக்காக ப அஹ், பயிரிடப்பட்ட பலாப்பழத்திலிருந்து பலா பிஞ்சுகளை பறிப்பதை வனத்துறை செய்து கொண்டிருக்கிறது. அதைவிட வனவிலங்குகள் ஊரில் வராமல் இருப்பதற்கு வன வனத்திலேயே பலா பலா மரங்களையும் அல்லது அது கிழங்கு வகையிலும் செய்தால் அந்த விலங்குகள் எல்லாம் வெளியே வராது. ஆகவே இதை நம்முடைய வனத்துறை கவனத்திலே கொள்ள வேண்டும். அவை இரை தேடியும் தண்ணீரை தேடியும் வருகிறது. கேரளாவில் இன்றைக்கு அதிக அளவு தண்ணீர் குட்டைகள் அமைத்து தண்ணீருக்கு வெளியே வராமல் இருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு வனத்துறையிலே செய்திருக்கிறார்கள். அதை நம்முடைய அமைச்சர் அவர்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு வனவிலங்குகள் வெளியே வராமல் இருப்பதற்கு வனத்திலேயே இது போன்ற பயிர்களை பழமரங்களை செய்து குரங்குகளும் இது போன்ற அஹ், காட்டுப்பன்றிகள் எல்லாம் வராமல் இருப்பதற்கான நடவடிக்கையை வனத்துறை செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டிலே நான் முதல்ல சொன்ன மூன்று இடங்களில் தான் இந்த முதலை பண்ணைகள் இருக்கின்றன. அதில் திருவண்ணாமலை சாத்தனூர் அணையும் ஒன்று. அங்கே முதலைகளெல்லாம் பிடிக்கப்பட்டு அங்கே இருக்கிற அந்த பகுதியிலே பாதுகாப்பாக விடப்பட்டிருக்கின்றன. நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கமே விலங்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதனால் மனிதர்களுக்கும் ஆபத்து வரக்கூடாது என்பதுதான். அந்த அடிப்படையில் தான் காட்டுப்பன்றிகளை எல்லாம் கூட சுடுவதற்கு இங்கே முதன் முதலாக சட்டத்தையும் கொண்டு வந்ததையும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அறிவார்கள். அதுபோல காட்டு விலங்குகள் உள்ளே வராமல் இருப்பதற்காக பல்வேறு இடங்களிலே தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல் அந்த பகுதியிலே ஏதேனும் பிரச்சனை இருக்குமானால் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் எழுதி கொடுத்தால் அதை பார்த்து சரிபார்த்து செய்து கொடுக்கப்படும்.